எனது அருமை தமிழ்தாய் உறவுகளுக்கு இனிய மாலை வணக்கம். ஸோ இந்த காணொளி எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு முக்கியமான விஷயத்துக்காக இந்த பதிவு நான் போடுறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளிநாட்டில் வேலை வாங்கி தரேன், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் போய் வேலை பார்த்தா நம்ம வந்து குடும்பத்தை காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு இளைஞர்கள் அதிகமான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போகிறாங்க. ஸோ போகிறதுல தவறு இல்லை. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீடியேட்டர்ஸ் ஏஜென்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முறையான வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலைக்கான ஒரு சர்டிஃபிகேட்ஸோ இல்லை வேலைக்கான வீசாலையோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள அனுப்புறது இல்லை. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு டூரிஸ்ட் வீசாவில் தான் வந்து அவங்கள வந்து அனுப்புகிறாங்க. அங்கே போய் நீங்கள் வேலை வந்து கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்மனெண்ட் வீசாவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கான வீசாவோ கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான ஒரு விஷயத்த சொல்லி பணத்துக்காக ஸோ மக்களை வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்களை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வந்து அவங்களுடைய குடும்ப சூழ்நிலையை காரணம் காட்டி வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு வேலைக்கு அனுப்புகிறாங்க. அங்கே போகிற இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, போய் தொடர்ந்து ஒரு இடத்துல வேலை செய்ய முடியாமல் வேறு வேறு இடங்களுக்கு தங்க வைக்கிறது, உணவு சரியாக கொடுக்காம, பாதுகாப்பு இல்லாமல் அடித்து துன்புறுத்துறதுக்கான வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய அளவுக்கு இந்த ஆறு மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துகிட்ருக்கு. ஸோ அது அதுக்கான ஒரு விழிப்புணர்வு தான். இங்கேருந்து போகக்கூடிய இளைஞர்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் தங்களுடைய குடும்ப சூழ்நிலைக்காக வெளிநாட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு அனுப்புகிறீங்க. முறையான வீசா, தொழிலுக்கான வீசா வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சுன்னா உங்களுடைய குழந்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மகன்களையோ மருமகன்களையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பியோ யாராக இருந்தாலும் அனுப்புங்க. அதில் எந்த தவறும் இல்லை. இப்போ சமீப காலமாக நிறையா வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுகளில் சிக்கிய இளைஞர்களுடைய வீடியோவெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வலைதளங்களை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நமக்கு பணம் முக்கியம்தான். அங்கே போய் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இளைஞர்களை பிடிச்சி வச்சுக்கிட்டு பணம் கேட்டு மிரட்டுறதா வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி செய்தி பார்த்தேன். அது உண்மைக்குமே மனசு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வேதனைக்கு ஆளாகுது. நம்ம தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வாக இருந்துக்கணும். சரியான ஒரு நிறுவனத்தில் நம்ம வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அதை உறுதி செஞ்சுட்டு அனுப்புங்க. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நமக்கு நம்மளுடைய பிள்ளைகள் தான் ரொம்ப முக்கியம். அதில் கவனமாக இருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாட்டுக்கு அனுப்புகிறேன்னு சொல்லக்கூடிய இந்த ஏஜெண்டுகள் உங்களுடைய பண தேவைக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தவறான இடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இளைஞர்களை வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு அனுப்பிச்சிடாதீங்க. ஸோ இதன் மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா அன்போடு கேட்டுக்கிறேன். இது தொடர்ந்து நடக்கும். ஆனால் தமிழக அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதன் மூலயமா ஒரு கோரிக்கை ஒன்று வைக்கிறேன். போலியான ஏஜென்ட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு அனுப்பி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இளைஞர்கள் வெளிநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அதில் நம்ம தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா கவனம் செலுத்தி அதுக்கான உரிய நடவடிக்கைகள் எடுக்கணும். அதே மாதிரி இந்த போலி ஏஜென்ட்டுகளையும் வந்து பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்தணும் அப்படின்றத தமிழக காவல்துறைக்கு அன்போடு கேட்டுக்கிறேன். ஸோ இது இந்த ரெண்டு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக நம்ம கையாளணும் அப்படின்றத ஜனநாயக மக்கள் நீதி கழகத்தின் சார்பிலும் எனது சார்பிலும் நான் வந்து அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.